என் நீண்ட நாள் திட்டத்தினுடைய நிறைவு திடீர் திருப்பம் போல இப்பொழுது உன் வாழ்வின் பக்கம் திரும்ப போகின்றது. நீ சந்தித்த ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை வலிமையாக்கியதன் பயிற்சி என்பது போல நீ கடந்த பாதையில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் என்னுடைய கையின் ஆசீர்வாதமாக இப்பொழுது மாறி இருக்கின்றது. அதுதான் திடீர் திருப்பமாக உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது வரும். ஐந்து மணி நேரத்தில் உன் மனதில் மகிழ்ச்சி எழுந்து இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படும் வகையில் அந்த நன்மை உன்னை வந்து அடையும். நீ எதிர்பாராத நேரத்தில் பாபா உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றேன். சோர்வாக இருந்தாய், நம்பிக்கை இழந்து இருந்தாய், ஆனால் ஒரு பொழுதும் என்னை நீ மறந்தது இல்லை. உன் வழியை இப்பொழுது நான் மாற்றி இருக்கின்றேன். மூடப்பட்ட கதவுகளை என் கரங்களால் திறந்து வைத்து நன்மை இல்லாத நாட்களை எல்லாம் உனக்கு நான் தரப்போகும் கோடி நன்மையால் உன் மனமானது இப்பொழுது அமைதியை பெறும். அன்பு கொண்டவரிடமிருந்து எதிர்பார்க்காத நன்மை உன்னை வந்து சேரும். நீ இழந்த வாய்ப்பை விட பெரிய வாய்ப்பு உன்னிடம் இப்பொழுது வரப்போகின்றது. உன் மனதை கலங்க வைத்தவர்கள் நீ அமைதியாயிருப்பதை பார்த்து வியக்கப் போகின்றார்கள். உனக்குள் எப்படி இந்த நிதானம், அமைதி, பொறுமை, சந்தோஷம் இது எல்லாம் நுழைந்தது என்று அவர்கள் ஆச்சரியப்பட போகின்றார்கள். நாம் எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் எப்படி சந்தோஷமாக நீ இருக்கின்றாய் என்பது பார்த்து பிறர் வியக்கப் போகின்றார்கள். பாபாவின் பாச விளக்கு இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் மீது பட்டு விட்டது. அந்த ஒளிதான் உன்னை பிரகாசமடைய செய்யும். வாழ்க்கை என்பது கடல் போல அலைகள் இருக்கும். சில அலைகள் காயம் தரும், சில அலைகள் ஆசீர்வாதமாக மாறும். நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையின் நன்மைக்குதான். நான் உன்னை வளர வைக்கத்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிற்சியை கொடுக்கின்றேன். பிறர் உனக்கு தீமையை செய்தாலும் நீ அவருக்கு நன்மையை செய்ய வேண்டும். நீ மன்னிக்கும் பொழுது பாபா நான் உன் பக்கம் நிற்பேன் என்பதை மறக்காதே. சத்தியத்தை பேசு, என்னுடைய ஆசிர்வாதம் எப்பொழுதும் இருக்கும். பொய் இல்லாமல் உண்மையோடு நீ வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் கனவெல்லாம் நிஜமாகும். அன்பை பழக்கமாக்கு. அன்பை கொடுப்பவர் எந்த நாளும் வெறுமையாக இருந்தது இல்லை. உன் மனம் அமைதியாக இருந்தால் பாபா நான் பேசும் ஒலி உன்னுடைய உள்ளத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கும். மன அமைதியை காப்பாற்று. ஒரு பழக்கத்தை உருவாக்க மூன்று வாரங்கள் போதும். அதற்கான திசையை நன்மையாக நான் மாற்றுவேன். ஒவ்வொரு காலையிலும் நன்றி சொல். அந்த நன்றியின் பழக்கம் உன்னுடைய வாழ்நாட்களையே ஒளியாக மாற்றும். கடனை பற்றியோ நீ சந்தித்து கொண்டிருக்கும் இந்த துன்பத்தை பற்றியோ பயம் கொள்ளாதே, மனசோர்வு கொள்ளாதே. எல்லாம் தற்காலிகமானவைதான். நான் உன்னை கைவிடவில்லை. சோதனைக்கு பின்னால் நான் நிற்கின்றேன். உன் கண்ணீரை ஒவ்வொரு முறையும் என் கரம் கொண்டு துடைக்கின்றேன். உன் சிரிப்பை பார்க்கத்தான் ஆசைப்படுகின்றேன். இன்னும் ஐந்து மணி நேரத்தில் வரப்போகும் திருப்பம் உன்னுடைய முகத்தில் மிகுந்த புன்னகையை வரவழைக்கும். என்னுடைய ஆசிர்வாதத்தினுடைய வடிவம்தான் அது. நீ மனதால் சிரித்தால் நாளை உன்னுடைய விதியும் மாறும். பாபா, நான் திடீர் திருப்பத்தை உன் பாதையில் கொண்டு வந்து விட்டேன். நீ குமுறி கொண்டிருக்கும் விஷயம், ஏக்கத்தோடு என்னிடம் கேட்டிருக்கும் விஷயம் என்னுடைய ஆசிர்வாதத்தோடு நீ பெறப்போகின்றாய். நான் சொன்னபடி உன் வாழ்க்கையின் இன்பத்தின் தொடர்ச்சி உன்னை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். உன் வாழ்க்கை இனி மேலும் மேலும் முன்னேற்றத்தை காணும். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். உன் மீது கோபப்பட்டவர்கள் அன்பாக மாறுவார்கள். எல்லாவற்றிலும் நல்ல மாற்றம் உண்டு. நல்லது நடக்கும்.